Arakkonam doctor V Kengusamy Naidu matric மேல்நிலைப் பள்ளியில் டாக்டர் கெங்குசாமி நாயுடு ஆறாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam doctor V G N matric மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் இறைவணக்க கூட்டத்தில் கொடைவள்ளல் கல்வி தந்தை கம்மக்குளத் தலைவர் டாக்டர் வி கெங்குசாமி நாயுடின் ஆறாவது ஆண்டின் நினைவு நாளை ஒட்டி அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் தனபால் நாயுடு தலைமையில் செயலாளர் அசோகன் நாயுடு, பள்ளியின் இணை செயலாளர்கள் முரளி நாயுடு, மோகன் ரெங்கசாமி நாயுடு மற்றும் பள்ளியின் நிர்வாக குழு உறுப்பினர் பாபு நாயுடு முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் டாக்டர் வனிதா, ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.